மதுரை காமராஜ் யூனிவர்சிட்டியில் வேலைவாய்ப்புக்கான அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா socio economic status of burial ground workers in Tamil Nadu அப்படின்னு ப்ராஜெக்டில் மூணு ஃபீல்டு இன்வெஸ்டிகேட்டர் ஜாப் வந்து க்ரியேட் பண்ணியிருக்காங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா monthly twenty thousand salary. Duration of project பார்த்தீங்கன்னா ஃபைவ் மந்த்ஸு. என்ன எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா post graduate in economics or mathematical economics, econometrics discipline with fifty five percentage marks இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த பணிக்கு நீங்கள் ஆஃப்லைன்லேயும் ஆன்லைன்லேயும் அப்ளை பண்ணலாம். உங்களுடைய அப்ளிகேஷன்ஸ் அண்டு சிவிஸை இங்கே கொடுத்துருக்க முகவரிக்கு அனுப்பணும். அதே மாதிரி மெயில் ஐடிக்கும் நீங்கள் ஃபார்வர்ட் பண்ணலாம். இது தொடர்பாக உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் இங்கே கொடுத்துருக்க தொடர்பு எண்ணை தொடர்பு கொண்டு நிவர்த்தி பண்ணிக்கலாம். இந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணுற லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா மார்ச் இருபது வரைக்கும் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறமா மார்ச் இருபத்தாறாந்தேதி இன்டர்வியூ கண்டக்ட் பண்ணியிருக்காங்க. அதாவது குவாலிஃபைட் கேண்டிடேட்ஸ் வந்து மார்ச் இருபத்தாறாந்தேதி இன்டர்வியூ அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும்.